ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வரலாறு அழிந்து போன நாள். ஈரானின் வரலாறு மிக மோசமாக இஸ்ரேலால் அழிக்கப்பட்டிருக்கின்றது. மனிதர்கள் இறந்ததை கேட்டு நாங்கள் சோகமாக இருக்கிறோம். ஆனால் நூற்றாண்டுகளை கடந்து வந்த கலாச்சாரங்கள், மசூதிகள், அரண்மனைகள், நூலகங்கள் ஒரே நாளில் புழுதியாய்ப் போனதை யாராவது கவனிக்கின்றார்களா? இது ஒரு வெறும் யுத்தமில்லை நண்பர்களே. இது ஒரு நாட்டு மரபையும் ஆன்மாவையும் கலாச்சாரத்தையும் அழிக்கின்ற ஒரு மிக கொடூரமான யுத்தம். பெர்சிபோலிஸ் ஈரானின் மிக பழமையான பேரரசு நினைவிடம். 2500 ஆண்டுகளுக்கு முன்பு பாரசீக பேரரசின் புகழுடன் எழுந்த நகரம் இது. தற்போது அதே இடத்தில் ஒரு வெடிபொருள் விழுந்திருக்கின்றது. கேட் ஆஃப் ஆல் நேஷன் என அழைக்கப்படும் நுழைவாயில் இரண்டு துண்டுகளாக பிளந்து நிர்மூலமாகி இருக்கின்றது. ஏராளமான கல்வெட்டுக்கள் சிதைந்துவிட்டன. யாரும் மீண்டும் அதை கட்ட முடியாது. பாரசீக மரபின் இதயம் நசுங்கிவிட்டதாக கூறுகின்றார்கள் ஈரானியர்கள். அடுத்ததாக ஈரானின் கோலெஸ்தான் அரண்மனை. யுனெஸ்கோவின் பாரம்பரிய நினைவு சின்னமாக அறிவிக்கப்பட்ட இந்த அரண்மனை தற்பொழுது இருக்கின்ற நிலையை பார்க்கின்ற போது மிகவும் சோகமாக இருக்கின்றது. இதுவே ஒரு காலத்தில் சாக்களின் ராஜ்ய மண்டபமாக இருந்தது. ஓவியங்கள், கண்ணாடி சுவர்கள், வரலாற்று பொருள்கள் எல்லாம் இந்த அரண்மனைக்குள்ளே இருந்தன. இது ஒரு ஏவுகணை. இந்த ஏவுகணையானது அதன் மண்டபத்தின் பின்னே விழுந்து அந்த அரண்மனை தற்பொழுது தீப்பற்றி எரிந்திருக்கின்றது. அரண்மனைக்குள் தீப்பரவல் ஏற்பட்டதன் காரணமாக அங்கிருந்த சிலைகள் மற்றும் நினைவு சின்னங்கள் எல்லாம் அழிந்து விட்டதாக அங்கிருக்கின்ற அதிகாரிகள் கூறுகின்றார்கள். ஒரு இனத்தின் பெருமை எரிந்து விட்டதாக அவர்கள் புலம்பிக் கொண்டிருக்கின்றார்கள். அதேபோல ஈராக் எல்லையில் இருக்கின்ற ஈரானியின் சாசனிய காலத்தில் உருவாக்கப்பட்ட அதிசயமான இடம், உலகின் மிகப்பெரிய பல்கலனில் சுவரானது தற்பொழுது நிர்மூலமாக்கப்பட்டிருக்கின்றது. அதில் மட்டும் ஒரு சிறிய பயணிகள் மையம் இருந்தது. சுற்றுலா தரிசன குழுக்கள் வந்து பார்த்திடும் அந்த இடம் தற்பொழுது நடந்த தாக்குதலில் முற்றாக இடிந்து விழுந்துவிட்டது. வலைத்தளங்களில் மக்கள் இதனை எழுதி கொண்டிருக்கின்றார்கள். மனிதனின் கலைநயம் கடைசி முறையாக கண்முன்னே இடிந்துவிட்டது என்று அவர்கள் கவலைப்படுகின்றார்கள். அடுத்ததாக யெஸ்ட், ஈரானின் இஸ்லாமிய கலாசார பசுமை நகரம் இது. மண் கட்டிகளால் ஆன சிறிய வீதிகள், வெப்பநிலை குறைக்கும் பாரம்பரிய கட்டடவியல், அங்கே உள்ள இரண்டு பழைய மசூதிகள் வெடிபொருளின் அதிர்வால் முற்றாக சிதைந்து விட்டன. மக்கள் அதற்குள் இருந்தபோது சுவரில் உடைவு ஏற்பட்டதை கண்டிருக்கின்றார்கள். 3 குழந்தைகள் அங்கு உயிரிழந்திருக்கின்றன. அவர்கள் பிறந்த நாடு எவ்வளவு பழமையானது என்பதனை உணர வைத்த மசூதி அது. இன்று ஒரு தூசி மட்டுமே அங்கு மிஞ்சி இருக்கின்றது.
ஒரு மனிதனை நாம் மறக்கலாம், மறந்துவிடலாம். ஆனால் ஒரு நாட்டு கலாச்சாரத்தை அழித்தால் அந்த நாட்டின் அடையாளமே இல்லை நண்பர்களே. ஈரானின் மரபு அழிவது உலகம் மறந்துவிடக்கூடிய விடயமல்ல. அதை நாம் நினைவு கூற வேண்டியது மனிதர் என்ற அடையாளத்திற்காகவே. இது ஒரு வெறும் யுத்தம் அல்ல, இது ஒரு கலாச்சார அழிவு. இஸ்ரேல் வெறுமனே ஈரானில் உள்ள இராணுவ இலக்குகளை அழிப்பதாக தெரியவில்லை. ஈரான் என்கின்ற அடையாளத்தை அழிப்பதற்காகவே இஸ்ரேல் போர்க்கோலம் பூண்டிருப்பதாக தெரிகின்றது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் பதிவு செய்யுங்கள். நன்றி.